எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெண்ட்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். So people support. உங்களுக்கு உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கு பீப்புள் சப்போர்ட் இருந்ததுன்னா, மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சதுன்னா, ஆதரவு கிடைச்சதுன்னா, கண்டிப்பாக எந்த அளவுலேயும் உங்களை கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்க சிம்மாசனத்தில். உண்மையா இல்லைங்களா? மக்கள் செல்வமே மகேசன் செல்வம்னுவாங்க. ஸோ நிறைய விஷயம் வந்து மக்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயம் மெசேஜ் போகுதுன்னா நம்மளை டாப் மோஸ்ட்டுக்கு கொண்டு போகிறதும் இல்லாமல் அவங்க நம்மளை ஒரு வாழ வைக்கிற தெய்வம். ஸோ மக்கள் சப்போர்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பதிவு என்னுடைய ஆடியன்ஸ்க்காக நான் இந்த பதிவை போடுறேன். ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ பர்சன்டேஜ், மலேசியாவில் ஒரு டூ பர்சன்டேஜ், இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா eighty one percentage. So views போயிட்டுருக்குது. ரொம்ப ஹாப்பிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் இது வரைக்கும் இத்தனை பேர் என்னை ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஒரு ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவங்களுக்காக இந்த பதிவு, அவங்க மூலயமா அவங்க ஒரு மூட் அப்செட்டாக இருந்தாங்க, ஒரு ஒரு வருத்தத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு டேயில் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு சம்திங் ராங் ஸ்பெஷல் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. என்னோடய வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் சொன்னாங்கன்னா I am very glad. இந்த மகிழ்ச்சியை என்றைக்கும் லைஃப்பில் மறக்க மாட்டேன். மக்கள் ஆதரவு வந்து லைஃப்பில் இருக்கணுங்க. உங்களுக்கு உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் மக்கள் சப்போர்ட் பண்ணணும். அவங்க நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. மக்கள் செல்வம் மகேசன் செல்வம், நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. மறந்துடாதீங்க. மக்களை வந்து எப்பயுமே நம்மளுடைய ஆடியன்ஸை நம்ம க நம்மளுடைய கையில் இறுக்கமாக கெட்டியமாக பிடிச்சிக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, நம்மளை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகிறது மக்கள் ஆதரவு, people support is very important. உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கு பீப்புள் சப்போர்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ஆதரவு பெற்றுக்கணுன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், கரெக்டாக இருக்கணும், கரெக்ட் வேல இருக்கணும். ஒரு பர்சன்டேஜ் கூட தப்பு பண்ணக்கூடாது. சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் அப்படியே அந்த மக்கள் தூக்கி போட்டுருவாங்க. மக்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பீப்புள் சப்போர்ட் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னுடைய ஆடியன்ஸ்க்கு மிக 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 நன்றி.
ஸோ அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னுடைய ஆடியன்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், தென் வியூவர்ஸ் பார்த்துட்ருக்கவங்களுக்கும், பார்த்துட்டு ஸ்வைப் பண்ணிட்டு போகிறவங்களுக்கும், எல்லாருக்குமே, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். So people support very very important. நம்மளுடைய கரெக்ட் வேல நேர்மையாக போனால் தான் பீப்புள் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை மட்டும் இன்றைக்கி லைஃப்பில் மறந்துடாதீங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. உனக்கு சப்போர்ட் வேணும்னா, மக்கள் ஆதரவு வேணும்னா, நீ நல்ல வழியில் கரெக்டான ஒரு மெசேஜை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களை டாப் மோஸ்ட்டில் கொண்டு போவாங்க. அதுதான் பீப்புள் சப்போர்ட். பீப்புள் வந்து நமக்கு நல்ல விஷயத்த கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம நல்ல பொசிஷனில் நம்மளை மூவ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருப்பாங்க. மறந்துடாதீங்க. எல்லா நல்ல ஒன்று நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Happy Deepavali. Bye, see you later. என்னங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணணும்னு சொல்ல நினைக்காதீங்க. பண்ணிவிடுங்க. நல்ல விஷயமா இருந்தால் பண்ணிவிடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.